Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின்குரல் நான்காம் பாகம் எட்டாம் அத்தியாயம், கவிகளின் தன்மான உணர்ச்சி. அதில் நாட்டை காத்த கவி. ராஜரீக ஹோதாவை பார்க்காமல் பிரதாபசிம்ஹன் குட்டி கவியிடம் போய் தனக்கு நல்லறிவு பிறந்துவிட்டதாகவும் ஞானசூன்யமான ஸ்வயநல கோஷ்டியை நீக்கிவிட்டு விஷயமறிந்த சத்துக்களை ஆலோசகர்களாக போட்டுக்கொண்டு ஆட்சி நடத்துவதாகவும் வாக்கு கொடுத்தான். தேசத்துக்கு உபகாரமாக தாம் எடுத்துக்கொண்ட காரியம் பலிதமானதில் குட்டிக்கவி சந்தோஷமடைந்தார். அதோடு அவர் தாம் கவனம் செய்து கொண்டிருந்த பரிகாச காவியத்துக்கும் ஃபுல் ஸ்டாப் போட்டுவிட்டார். அதுவரை சரியாக நூறு ஸ்லோகங்கள் ஆகியிருந்ததால் மகிஷ சதகம் என்று அதற்கு பெயர் கொடுத்து வைத்து விட்டார். ராஜாதான் திருந்தி விட்டானே, ஏன் அந்த ஸ்லோகங்களை கிழித்து போட்டு இருக்கக்கூடாது என்றால் ராஜாவையும் கூட ஒரு கவியானவன் அடக்கி நல்வழிக்கு கொண்டு வர முடியும். நாட்டை அடக்கி ஆள்கிறவனுக்கும் மேலான சக்தியை கவி நிஜமாகவே பெற்றவன் என்பதற்கு பிரத்யக்ஷ நிரூபணமாக இந்த காவியம் இருந்து கொண்டிருக்கட்டும் என்றே கிழித்து போடாமல் வைத்து விட்டார். வருங்காலத்தில் ஆட்சிக்கு வருபவர்களுக்கும் பாடமாக எச்சரிக்கையாக இருக்கட்டும் என்று வைத்து விட்டார். ராஜாவும் அந்த சுவடிகளை கான்ஃபிஸ்கேட் பண்ணுவது, பிரிஸ்கிரைப் பண்ணுவது என்று பறிமுதல் தடை செய்யாததை இங்கே சொல்ல வேண்டும். இப்படியாக ஒரு கவியின் தைரியம் ஒரு ராஜ்யத்துக்கே நன்மை செய்திருக்கிறது. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து வங்கவித்வானை வென்ற வாலிபர். குட்டிக்கவியின் கொள்ளு பேரரும் அவருடைய இயற்பெயரே கொண்ட இன்னொரு வாஞ்சியேஸ்வரர் தான் தாத்தாவேதான் பேரனாக பிறக்கிறார் என்ற கருத்தில் அவர் பேரையே இவனுக்கு வைப்பதால் தான் பேரன் என்று சொல்வது. கொள்ளு பேரரை வாஞ்சியேஸ்வர ஜஜ்வா என்பார்கள். சோம யாகம் செய்தவரானதால் யஜ்வா கொள்ளு தாத்தாவைப் போலவே இவரும் பாண்டித்யம், சாகித்ய ஆற்றல் எல்லாம் உள்ளவர். அவரைப் போலவே மகாதீரர் என்பதுதான் நாம் எடுத்துக்கொண்டுள்ள விஷயத்துக்கு முக்கியமானது. பிரபிதாமகரின் அச்சாக இவர் இருந்ததால் இவரை குட்டி சாஸ்திரியார் என்று பொதுவில் சொல்ல ஆரம்பித்தார்கள். இவர் தம்முடைய தைரியத்தை முதலில் காட்டியது ராஜாவிடம் அல்ல, வேறொரு மகா பண்டிதரிடமேயாகும். அப்போது அவருக்கு வயசு பதினெட்டு தான்.
பெங்காலில் நாடியா என்கிற நவத்வீபத்தில் விசேஷமாக உருவாக்கப்பட்ட நவீன தர்க்க சாஸ்திரத்தில் கரை கண்ட அந்த ஊர் வித்வான் ஒருவர் திருவிடைமருதூருக்கு வந்து அமரசிம்ஹ மகாராஜாவின் முன்னால் வாதம் நடத்தினார். அவருக்கு ஈடு கொடுக்க தஞ்சை சீமையில் யாருமே இல்லாமல் சதஸ் விக்கித்து அவமானப்பட்டு நின்றபோது யுவாவான குட்டி சாஸ்திரி பதில் கொடுத்து என்னவோ முனகினார். சிறு பிள்ளை என்று அலட்சியமாக பெங்கால் பண்டிதர் கையமர்த்த இவருக்கு மானம் பொங்கிக் கொண்டு வந்தது. முனகலாக ஆரம்பித்தவர் கர்ஜனையாகவே முழங்க ஆரம்பித்தார். காதாதரி என்ற தலை சிறந்த நவீன தர்க்க புஸ்தகத்தில் சொல்லியுள்ள அறுபத்து நாலு வாதங்களையும் அலசினார். பெங்கால் பண்டிதரை முனகக்கூட முடியாமல் வாயடைத்து உட்காரச் செய்துவிட்டார். இப்படி தமிழ்நாட்டின் வித்வத் சமூகத்துடைய மானத்தையே அவர் காப்பாற்றியதில்தான் அவருடைய தைரியம் அங்குரார்ப்பணமாயிற்று. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. சரபோஜிக்கு பணியாத சாஸ்திரியார். ராஜாவிடம் அவர் மானம் மரியாதைகளை துணிந்து காப்பாற்றிக் கொண்ட கதைக்கு வருகிறேன். அவருக்கு வயசான போது சரபோஜி மகாராஜா தஞ்சாவூரில் இருந்து கொண்டு ஆட்சி நடத்தி வந்தார். அவர் தினமும் பக்கத்திலே ஒரத்த நாட்டுக்கு குதிரையின் மேல் ஆளனுப்பி அங்கே தாம் குடியேற்றி இருந்த சத் பிராமணர்கள் அன்றன்றும் வைதீக கர்மாக்களும் பூஜையும் முடித்துவிட்டு தருகிற மந்திராட்சதையை கலெக்ட் பண்ணி கொண்டு வரச் செய்து அதை தம் சிரசில் போட்டுக்கொண்ட பிறகே போஜனம் செய்வார். இந்த பிராமணோத்தமர்களில் குட்டி சாஸ்திரிகளும் ஒருவர். அவர் கொஞ்சங்கூட லோபம் இல்லாமல் தீர்க்கமாக அனுஷ்டானங்கள் பண்ணுகிறவர். ராஜாவின் குதிரைக்காரன் வந்துவிட்டானே என்பதற்காக ஓட்ட மாட்டார். குதிரையை சொல்லவில்லை, அனுஷ்டானத்தை கவனமாக நிறுத்தி நிதானமாக அனுஷ்டானங்களை முடித்தே அக்ஷதை தருவார். இதனால் மகாராஜாவின் போஜனம் பல நாட்களில் டிலே ஆயிற்று. ஒரு சமயம் சரபோஜி அவரை பார்த்தபோது, சாஸ்திரிகளே, அனுஷ்டானம் ரொம்ப நிதானமா நடக்கிறாப்ல இருக்கே என்று கேட்டு விட்டார். சரபோஜி மதிப்பிற்குரியவர், கலைகளுக்கு அளவில்லாத பணி செய்திருக்கிறவர். சரஸ்வதி மகால் கலெக்ஷன் ஒன்று போதும் அவருடைய உயர்ந்த பணிக்கு. ஆனாலும் ராஜா என்பது எங்கேயாவது எப்போதாவது துருத்தி கொண்டு வருதும் வருமாதலால் இப்படி சொன்னார். அவ்வளவுதான். சாஸ்திரியாருக்கு தாளவில்லை. ஒரு ராஜாவுக்காக பிராமணனானவன் வேத காரியத்தையும் தேவ காரியத்தையும் அவற்றுக்கான விதிமுறைகளை ரிலாக்ஸ் செய்து பண்ணுவதா ராஜாவுக்கே ஆசீர்வாதமாக அக்ஷதை அனுப்பி வைக்கிறவனாக வெளிப்பார்வைக்கு வைத்தாலும் அவனுக்கு ஊழியம் செய்கிற சேவகன் என்ற நிலையில்தானே நம்மை உள்ளுக்குள்ளே நினைப்பதாக தெரிகிறது என்று குன்றி மனம் வெதும்பினார். அன்றைக்கே ராவோடு ராவாக ஊரை காலி பண்ணி கொண்டு பெண்டாட்டியுடன் கூட கிளம்பிவிட்டார். நேரே அர்த்த ஜாமத்துக்கு திருவையாறு வந்து சேர்ந்தார். அம்பாள் தர்மசம்வர்தினியிடம் ஓடிப்போய் அப்படியே அவள் சரணத்தில் விழுந்து இப்படி தம்முடைய ஸ்வதர்மத்துக்கு பங்கம் வரும் ஹேது நேர்ந்து விட்டதற்காக கதறி முறையிட்டார். சதிபதிகள் அதோடு அப்படியே கிளம்பி நின்ற இடத்தில் நிற்காமல் மகாராஷ்டிராவுக்கு போய் சேர்ந்தார்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரியவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஆதிசங்கரர் பகவத் பாதாள் தொடர் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.